நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான சூப்பரான அறிவிப்பு வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் அரசின் பல நலத்திட்டங்களை பெறுவதற்கும் ரேஷன் கார்டுகள் ஒரு முக்கியமான ஆவணமாகும். ரேஷன் கடைகளில் 20 கிலோ அரிசி வழங்கப்படும் நிலையில் தற்பொழுது அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது சமீபத்தில் மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்கப்படும் கோதுமையின் அளவை உயர்த்தியது. இதன் காரணமாக ரேஷன் கடைகளில் கோதுமை தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்கும் என்று அமைச்சர் அவர்கள் அறிவித்திருந்தார். இந்நிலையில் தற்பொழுது அரிசிக்கு பதிலாக கோதுமையை இலவசமாக ரேஷன் கடைகளில் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 20 கிலோ அரிசி வழங்கப்படும் நிலையில் மாநகராட்சி பகுதிகளில் அதற்கு பதிலாக 10 கிலோ கோதுமையும் பிற பகுதிகளில் 5 கிலோ கோதுமையும் பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரேஷன் கடைகளில் 20 கிலோ அரிசிக்கு பதிலாக 10 கிலோ கோதுமை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மாநகராட்சி பகுதிகளில். மற்ற பகுதிகளில் 5 கிலோ வரைக்கும் கோதுமையை இலவசமாக வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தேவைப்படுறவங்க உடனே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.